ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
இந்த வீடை வந்து நான் சொல்லணும்னா இது ரொம்ப சென்டிமெண்ட்டான வீடு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து லோன் போட்டு வாங்கின வீடு. அவங்க ஃபஸ்ட்டு உழைப்பில், நான் அப்போ வேலை கூட செய்யலை, நான் வீட்டில் தான் இருந்தேன், ஹவுஸ் ஒய்ஃபாக பசங்களை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அவங்களோட உழைப்பில் இந்த வீடு வாங்கினோம் நாங்கள். இந்த வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரன் பண்ணும் போது நாங்கள் பட்ஜெட் போட்டு உட்காரும் போது என்னென்னா, எங்கள் கையில் மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் நிற்கும். எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, கஞ்சோ கூழோ எதையோ குடிச்சிட்டு நம்ம சொந்த வீட்டில் இருக்கலாம். ஏன்னா வாடகை வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். என்ன ரொம்ப இப்போ ரீசெண்டாக என்னை பாதிச்சது வந்து எதுனா, டெல்லின என் பொண்ணை வந்து கமெண்ட் பண்ணாங்க, தலை விரிச்சு போட்டது. அது எனக்கு ரொம்ப என்னை பாதிச்சுது. நாங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து தலை விரிச்சு போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து அதிலெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க, தலையெல்லாம் விரிச்சு போடக்கூடாது, தலை பின்னிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. இப்போ என் பொண்ணு ஆசைப்படுறா, அவள் தலை விரிச்சிட்டு இருக்கா. அவளுக்கு சின்ன ஆசை தானே அது. அது அதை வச்சு எல்லாரும் கமெண்ட் போடும்போது எனக்கு ரொம்ப வலிச்சுது, ரொம்ப ரொம்ப வலிச்சுது. அதாவது என்னை திட்டும் போது கூட நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், என் பொண்ணை திட்டும் போது எனக்கு வலிச்சுது.
நீங்க இன்னும் யார் அந்த மாதிரி நீங்க கடந்து வந்தது இல்ல, நல்ல வேலைன்னு நினைக்கிறேன்.
மரியாதை குறைவாக நடத்த மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி விட மாட்டாங்க.
ஓகே.
மரியாதை குறைவா அந்த மாதிரி அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆ.
அப்படி இருக்கிற இடத்துல என்னை வச்சிருக்க மாட்டாங்க.
ஃபஸ்ட்டில் இருந்தே எப்படியாவது லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாகவே இருந்துச்சு. இப்போது வந்து நம்ம பார்த்தோம் இவ வந்து அப்படின்னு, சரி இவ தான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சொன்னேன். வீட்டில் வந்து நாங்கள் வந்து கிறிஸ்டினு, அவ ஹிந்து. அப்படிங்கும்போது வீட்டில் எல்லார் வீட்லேயும் எதிர்ப்பு இருக்க தானே செய்யும்.
எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று என்கிட்ட இருந்து பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஜீரோ. அந்த டைம் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரிலாம் கிடைக்குதுன்னே நீங்க வச்சிருக்கீங்கன்றத வச்சுதான் வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும் பா இது, இங்கே பாருங்க, இப்படி உட்காரலாம்.
அடடா. ஆ, சூப்பர் சூப்பர். பின்னாடி ஒரு அழகான ஒரு புகைப்படம், அக்கா தங்கச்சி போட்டோ ஒண்ணு இருக்கு.
இந்த அக்கா தங்கச்சி இல்லை, என் பொண்ணு நானும். என் பொண்ணு வந்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ நாங்கள் போய் எடுத்தோம், கடையில் போய் எடுத்தோம்.
ம். நீங்களும் வந்து டெய்லரிங் பிசினஸ் கடந்த ஒரு பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கும் மேல எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் jeni அப்படின்னா என்ன ஒரு சில பேர் சொல்லுவாங்களா?
கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே தைச்சிட்டு தான் இருக்கிறேன். இப்போது ஒரு கஸ்டமர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கேட்குறாங்களோ அதை தைச்சி கொடுப்பேன்.
ம்.
என்ன ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுப்பேன். என்ன மாடல் கேட்டாலும், வெஸ்டர்ன் கேட்டாலும் சரி, எந்த ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுத்துருவேன்.
ஹலோ, வணக்கம்.
ஹாய், வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். வாங்க, உள்ளே வாங்க.
Thank you, thank you so much. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ நிறைய வீடியோஸ்ல வந்து உங்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து நேர்ல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அடடா, இதெல்லாம் வீடியோல பார்த்துருக்கோமே அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் வந்து ஒன்று இருக்கு.
கண்டிப்பாக எங்கள் வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு தான்.
அப்படி நீங்க சொல்லக்கூடாது. அது வந்து நாங்க நிறைய பார்த்து பார்த்து எங்களுக்கு ரொம்ப பழகின வீடு, அழகான வீடு. ரொம்ப அதை எல்லாம் எடுத்தது எடுத்த இடத்துல அப்படியே வச்சிருக்கீங்க நீங்க. ஸ்ட்ரிக்டோ அந்த விஷயத்துல?
கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
எடுத்து அவங்க கலைச்சி போட்டாலும் நம்ம எடுத்து ஒழுங்காக வச்சுருவோம். ஏன்னா ஒழுங்காக வைங்கன்னு யாரையும் நம்ம கண்டிக்க முடியாதுல்ல, நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம், அவ்வளோதான்.
<laughs>
நான் யாரையும் கண்டிக்கலாம் மாட்டேன்.
சரி, ஓகே. சூப்பர். நாங்க ஒரு ஒரு இடமா காமிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற கதைகள்லாம் கேட்க போறோம். ரெடியா இருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. ஸோ ரொம்ப வருஷமா நீங்க வந்து அ இந்த வீட்ல இருக்கீங்க அப்படின்னும் போது சொல்லுங்க, ஹவுஸ் ஸ்பெஷல். ஏன்னா நிறைய இப்போ வாடகை வீட்ல இருந்து இந்த சொந்த வீட்டுக்கு வரும்போது, இல்ல சொந்த வீட்லயே ரொம்ப வருஷம் இருக்கும் போதோ, இந்த வீட்டோட ஒரு அட்டாச்மெண்ட் நிறைய நல்லது கெட்டது இந்த வீடு பார்த்திருக்கோம் இல்லையா?
இந்த வீடை வந்து நான் சொல்லணும்னா இது ரொம்ப சென்டிமெண்ட்டான வீடு. என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து லோன் போட்டு வாங்கின வீடு. இதில் முழுக்க முழுக்க எல்லாரும் வந்து இந்த ரஜினிகாந்த் சார் படத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல, இதில் ஒவ்வொரு செங்கலும் வந்து உங்கள் அப்பாவோட ரத்தம் இருக்குடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வீடை சுற்றி வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் இருக்காங்க. எதனாலன்னா அவங்க ஃபஸ்ட்டு உழைப்பில், நான் அப்போ வேலை கூட செய்யலை, நான் நான் வீட்டில் தான் இருந்தேன், ஹவுஸ் ஒய்ஃபாக பசங்களை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அவங்களோட உழைப்பில் இந்த வீடு வாங்கினோம் நாங்கள். ஃபஸ்ட்டு வாங்கினோம். எங்களால் அந்த இனிஷியல் அமௌண்ட்டு கூட கட்ட முடியாத சூழ்நிலை. இனிஷியல் அமௌண்ட்னா அப்போ ரெண்டு லட்ச ரூபாய். அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கூட எங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை கடன் வாங்கி இந்த வீடு வாங்கி அப்படி நாங்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி இந்த வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரன் பண்ணும் போது நாங்கள் பட்ஜெட் போட்டு உட்காரும் போது என்னென்னா எங்கள் கையில் மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் நிற்கும். ஏன்னா எங்கள் சம்பளத்துலேருந்து கணக்கு போட்டால் ரெண்டாயிரம் ரூபாய் தான் நிற்கும். எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, கஞ்சோ கூழோ எதையோ குடிச்சிட்டு நம்ம சொந்த வீட்டில் இருக்கலாம். ஏன்னா வாடகை வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு என் பையன் பிறந்த உடனே அவன் ஒரு அஞ் ஒரு மூணு வயசு ஆனவுடனே ஒரு வீட்டில் இருந்தோம். ரெண்டாவது ப்ரெக்னென்ட் ஆனேன். ரெண்டாவது ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பிறந்த உடனே அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து உடனே தண்ணிக்கு காசு ஏற்றிட்டாங்க. நம்மளோட சம்பளமே அப்போ ரொம்ப கம்மி இல்லை. அப்போ நூறுரூபா ஏற்றுனா கூட ஆயிரம் தடவை யோசிப்போம் நம்ம, நூறுரூபா ஏற்றிட்டாங்களே அப்படின்ட்டு. அதனால் அந்த மாதிரி கஷ்டம்லாம் நான் நிறைய பட்டிருக்கிறேன். சொல்லும் போதே எனக்கு வந்து அப்படி ஒரு மாதிரி வருது எனக்கு உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம அம்மா வீட்லேயும் வந்து சொந்த வீடு கிடையாது, வாடகை வீட்லேயே இருந்திருக்கோம். என்னை வந்து சொந்த வீட்டில் உட்கார வைக்கணும்னு நினச்சிருக்காங்களா அவங்க, அதுதான் பெரிய விஷயம்.
இப்ப நீங்க வாடகை வீடு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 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 பிரச்சனையை பத்தி நீங்க சொன்னீங்க.
ம்
சில நேரங்கள்ல வந்து இப்போ இந்த காசு ஏத்துறது அது கூட ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி ஏதோ பண்ணிடுவோம். இந்த மரியாதை குறைவா நம்மள ந- நடத்துறது இல்ல நீங்க இன்னும் யார் அந்த மாதிரி நீங்க கடந்து வந்தது இல்ல, நல்ல வேலைன்னு நினை.
மரியாதை குறைவாக நடத்த மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி விட மாட்டாங்க.
ஓகே.
மரியாதை குறைவா அந்த மாதிரி அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆ.
அப்படி இருக்கிற இடத்துல என்னை வச்சிருக்க மாட்டாங்க அவங்க. மரியாதை குறைவாக வச்சிருக்கிற இடத்துல என்னை ஒரு பிரசன்ட் கூட அவங்க வீட்லேயும் சரி, அவங்க அம்மா அப்பா கிட்டே என்னை விட்டு தர மாட்டாங்க.
ஆ.
மற்றவங்க கிட்ட எப்படி விட்டு தருவாங்க?
என்னங்க, நான் வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்காரன்னு சொல்றீங்க, அவ்வளவு பிடிக்குமா?
ஃபுல்லாக அவங்கள வச்சு தான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவங்க தான் எல்லாமே. எனக்கு ஒரு வட்டத்து உள்ளே போட்டு ரெண்டு பேர் நிற்க வச்சிங்கன்னா நானும் அவங்களும் மட்டும்தான் இருப்போம். அவங்க மட்டும்தான் எனக்கு உலகம்.
ஆ.
நான் வெளியே போகலாம், ஆயிரம் வேலை செய்யலாம், நாலு பேரை பார்க்கலாம். ஆனால் குடும்பன்றது நம்ம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லபடியாக நடக்கும்.
சோ உங்களுக்காகவே வா- வாங்கி கொடுத்த ஒரு வீடு அப்படின்னு சொல்லலாமா? இத என்ன சொல்லலாமா?
எங் எங்களுக்காக, எங்கள் ஃபேமிலிக்காக.
நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல ஆரம்பிச்ச இந்த குடும்பம் இன்னைக்கு வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கீங்க. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நீங்க ஒரு பக்கம் உங்க பிசினஸ் தாண்டி ஒரு யூடியூப்லயும் வந்து உங்களுடைய முகம் வந்து ஒரு பிரபலமான முகமா இருக்கு. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஒரு அவார்டும் வந்து வாங்க போறீங்க. இந்த பயணத்தை திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னா,
எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்க யோசிச்சது இன்னைக்கு நான் யோசிக்காம இது பண்றேன், இது யோசிக்காம வாங்குறேன் அப்படி ஏதாவது?
முதல் விஷயம் வந்து நான் கடை வச்சதுனால, கடை வைக்க சொன்னது எங்கள் வீட்டுக்காரர் தான். ஏன்னா நான் வீட்லேயே இருக்கிறேன், என்னோட டேலண்ட் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொன்னது எங்கள் வீட்டுக்காரர் தான். நீ வெளியே போய், ஆமாம் எல்லாமே நான் தான் டிசைன் பண்ணுவேன்.
இந்த சுடிதாரெல்லாம் நீங்களே தைச்சுக்கிட்டதுனா?
இன்னொன்று என்னென்னா, வெளியே போய் நீ பாரு, உலகத்தை பாரு. அவங்க வீட்டில் கூட இஷ்டம் இல்லாமல் தான் இருந்தது நான் கடை வைக்கிறதுல. ஆனால் அவங்க வந்து என்னோட பேக் போனாக நின்னாங்க, அந்த டைமில் நின்னாங்க. அதாவது கடை வச்ச புதுசில் வருமானம் வராது உங்களுக்கு புதுசாக விற்கும் போது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து வாடகை கொடுக்கறதுக்கு மட்டும் சம்பாதிச்சா போதும், மற்றபடி நீ வந்து பெருசாக சம்பாதிக்கணும்னு யோசிக்காத, நீ வந்து வாடகை கொடுக்கறதுக்கு மட்டும் சம்பாதிச்சா போதும் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாடியும் தேவை. நீயே பார்த்துக்கோன்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து ஹஸ்பண்ட் பண்ணார்னா எல்லா பெண்களுமே சாதிக்கலாம்ப்பா. உண்மை அதுதான். இந்த துறைன்னு கிடையாது, எல்லா துறையிலுமே நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும்னா நம்ம வீட்டுக்காரர், அதாவது வீட்டுக்காரர் பேச்சும் கேட்கணும். அதாவது சம உரிமை.
ஒரு மியூச்சுவலா இருந்துக்கணும் இல்லையா?
ஆமாம், சம உரிமை அப்படிலாம் கிடையாது.
ஓகே,
அவங்க பேச்சை நம்ம கேட்கணும், நம்ம பேச்சை அவங்க கேட்கணும், அப்படி தான் இருக்கணும்.
சூப்பர்.
அதுதான் உண்மை.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அது எப்படி ஏதாவது ஒரு கமெண்ட் உங்களை ரொம்ப பாதிச்சு நீங்க உட்கார்ந்ததுன்னா?
நிறைய வந்திருக்கு. என்னை பாதித்த கமெண்ட்டுன்னா, என்னை ரொம்ப இப்போ ரீசெண்டாக என்னை பாதித்தது வந்து எதுனா, ஷெல்லினை என் பொண்ணை வந்து கமெண்ட் பண்ணாங்க, அவள் தலை விரிச்சு போட்டது. அது எனக்கு ரொம்ப என்னை பாதிச்சுது. ஏன்னா சின்ன வயசில் நம்மலாம் வந்து, இப்போ உங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும், உங்கள் ஏஜுக்கு முன்னாடி நான் இருப்பேன். நாங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து தலை விரித்து போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து அதிலலாம் கரெக்டாக இருப்பாங்க, தலையெல்லாம் விரித்து போடக்கூடாது, தலை பின்னிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. இப்போ என் பொண்ணு ஆசைப்பட்றா, அவள் தலை விரிச்சிட்ருக்கா. அவளுக்கு சின்ன ஆசை தானே அது. அது அதை வச்சு எல்லாரும் கமெண்ட் போடும்போது எனக்கு ரொம்ப வலிச்சுது, ரொம்ப ரொம்ப வலிச்சுது. அதாவது என்னை திட்டும் போது கூட நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், என் பொண்ணை திட்டும் போது எனக்கு வலிச்சுது கண்டிப்பாக. அதுக்கு நான் அழுதுருக்கேன்.
ஸோ உங்களோட ஃபேவரட் இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த டேபிள் வந்த உடனே எங்களுக்கு வந்து செம கியூட்டா பட்டுச்சு.
சரி
ஸோ இதுதான் இங்கே தான் சாப்பிடுவீங்களா?
சரி சரி சரி.
இது இல்லைன்னா சும்மா வச்சிருக்கீங்களா? வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவேன் அப்புறம்.
ஐயோ அப்படிலாம் கிடையாதுப்பா. என்னோட ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் தான் அதிகபட்சமாக வந்திருக்கும்.
<laughs> ஆ
ஏன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சு இங்கே தான் சாப்பிடுவோம்.
ம் ம்
சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இப்போ நம்ம அங்கங்கே சோபாவில் உட்காந்தா தனித்தனியாக உட்காருவோமா, இதில் உட்காந்தா ஒன்றா உட்காருவோம்ல.
ம் ம்
இந்த வீட்டுக்கு இந்த டேபிள் தான் போட முடியும், பெரிய டேபிள் போட முடியாது.
ரொம்ப அழகா இருக்குன்னு நான் சொல்றேன், நீங்க என்ன இப்படி சோகமா சொல்றீங்க? இந்த வீட்டுக்கு இந்த டேபிள் தான் போட முடியும்ட்டு.
இல்லைப்பா, இட வசதிக்கு சொல்கிறேன் நான்.
ம் ம்
இட வசதிக்கு இந்த டேபிள் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால தேடி போய் வாங்கணும் நாங்கள்.
இந்த மாதிரிலாம் கிடைக்குதுன்னே நீங்க வச்சிருக்கீங்கன்றத வச்சுதான் வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்பா இது. இங்கே பாருங்க, இப்படி உட்காரலாம்.
அடடா! ஆ.
ஏன் இப்போ உட்காந்துக்கிறோமா, உட்காந்து இந்த பக்கம் எழுதலாம்.
சூப்பர், சூப்பர். ஆ. ஆ.
இப்படியே திரும்பணும்னு வச்சுக்கோங்க, இப்படி உட்காந்து சாப்பிட்லாம்.
அ அப்படியே அளவு எடுக்கிறதுனா அப்படியே இங்கேயே உட்காந்து அளவு எடுத்துருவீங்களா?
அளவெல்லாம் எதுக்குப்பா, நம்ம கடை இருக்குது.
கடை இருக்குது, அது ஸ்பெஷல் ஐட்டம்.
ஆ
ஓகே. ம். சூப்பர். செமையா இருக்கு இந்த டேபிள்.
இப்படி சேரை வந்து உள்ளே தள்ளிட்டோன்னு வச்சுக்கோங்க, சிக்கன் உள்ளே போயிடும், சிம்ரன் மாதிரி.
சூப்பர். சோ இது இந்த பெட்ரூம் உங்களுக்கு எவ்வளோ ஃபேவரட்?
அதாவது அங்கே நம்ம சமையல் செஞ்சு முடிச்சுட்டு டயர்டாக வருவோமா, அது சமையல் முடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஏசி போட்டுருவேன்.
<laughs>
போட்டுட்டு அங்கே சமையல் முடிச்சுட்டு உடனே இங்கே வந்து உட்காந்துருவேன். கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பேன்.
ஆ.
அப்போ தான் அந்த ரிலாக்ஸ் ஆகும். நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு கிளம்பிடுவோம்.
ம். சோ அதனால ம்.
அதனால் இது ரொம்ப ஃபேவரட்டான இடம் எனக்கு.
என்ன ஒ- பயங்கர கிச்சன் மட்டும் இல்லாம இங்க வரையும்.
இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வாங்கி வச்சுருக்கோம்ப்பா.
ஆ.
இந்த நான் யூஸ் பண்ணுற ஐட்டம் நிறைய பேர் கேட்பாங்க, அதனால் அவங்களுக்காக வாங்கி வச்சுட்டு அவங்க பே பண்ணிவிடுவாங்கப்பா.
ஆ. வாங்கி குடுத்துருவீங்களா? ஓ! Okay, okay. ஆ.
என்ன அமௌண்ட்டோ அவங்க பே பண்ணிவிடுவாங்க. சேல் தான் இது, பே பண்ணிவிடுவாங்க.
ம், ம்.
நான் கொரியர் போட்டுருவேன் அவங்களுக்கு.
Okay, okay.
எல்லாம் நிறைய ஃபாரின்லாம் கூட போட்டிருக்கோம்.
ம். ஓகே. சோ நீங்க யூஸ் பண்றது பார்த்து அந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டு.
ஆமாம், அது மாதிரி வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் ஃபாரினில் இருக்கிற அவங்க பொண்ணு வந்து அங்கே இருப்பாங்க, அம்மா வீடு வந்து இங்கே சென்னையில் இருப்பாங்க, இல்லை வேறு ஈரோடு இந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, அவங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம், அவங்க ஃபாரினுக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
சூப்பர், சூப்பர்.
அப்படிதான்.
சோ இதுவுமே வந்து அழகா கரெக்ட்டா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் எங்க கூட்டிட்டு போறீங்க?
நெக்ஸ்ட்டு என்ன, நம்ம நம்மளோட வீடியோலாம் ரெடியாக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் வாங்க.
சார ஆ ஓகே ரெடி. அங்க போலாம், முக்கியமான இடம்ல. சோ உங்களது ஒரு லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். அந்த காதல் கதையை யார் சொல்ல போறது?
எனக்கு ஃபஸ்ட்டே தோணுச்சு இவளை பார்த்தோன்னே, எப்படின்னு சொல்கிறதுனா, இவ தான் எனக்கு கரெக்டாக வருவான்ட்டு. ஏன்னா நான் கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு வந்து ஒரு முடிவெல்லாம் தெளிவாக எடுத்து எடுக்க தெரியாது, ரொம்ப ஷார்ப் மைண்டும் கிடையாது. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் வெகுளி மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, இன்னோசென்ட் சொல்லுவாங்களே அது மாதிரி.
என்ன சார்
எனக்கு வந்து தெளிவான முடிவு எடுக்கிறதும் வராது. இப்போ இவ பார்க்கும்போது இவ வந்து எப்படின்னா அவங்க குடும்பத்தையே வந்து இவ வேலை பார்த்து, அவங்க அம்மா அவங்க அப்பா கிடையாது. அப்போ நான் பார்க்கும்போது இவ அந்த குடும்பத்துக்கு வந்து உழைச்சிட்டு இருந்தா, குடும்பத்தை கையில் எடுத்த மாதிரி. அது அக் அக் மூணு அக்காவும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
அக்கா எல்லாருமே நாங்கள் மூணு பேருமே வேலைக்கு போயிட்டு இருந்தோம்.
இவங்க மூணு பேருமே ஆளுக்கு ஒரு ஷேர் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த வீட்டுக்கு. இவங்க தான் மெயினாக பார்த்துக்கிட்டாங்க அப்பா இல்லாதனால. அப்போது எனக்கும் தோணுச்சு, நம்மளும் வந்து எனக்கு வந்து முதல்ல இருந்தே அரேஞ்சு மேரேஜில் இஷ்டமே கிடையாது. ஃபஸ்ட்டில் இருந்தே எப்படியாவது லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாகவே இருந்துச்சு காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே. அப்போது வந்து நம்ம பார்த்தோம், இவ வந்து பிடிச்சி சரி இவ தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சொன்னேன். வீட்டில் வந்து நாங்கள் வந்து கிறிஸ்டினு, அவங்க ஹிந்து.
ஆ அப்படிங்கும்போது வீட்ல எல்லார் வீட்லயும் எதிர்ப்பு இருக்க தானே செய்யும்.
எவ்வளவு பெருமையா இருக்கு இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது. ஏன்னா ஒரு பக்கம் வீடு,
நான் தான் அதான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன்ல. செலக்ட் பண்ணும்போதே இவ தான் கரெக்ட்டா வருவா. நம்மளுக்கு என்னோட என்னோட பாயிண்ட் எனக்கு தெரியும். என்னை பத்தி எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட்டு. நான் எப்படின்னு தெரியும். அப்போ எனக்கு வந்து கரெக்டான ஆள் வந்து ஆ நான் செலக்ட் பண்ணது அதான். அதனால தான். அது வந்து எனக்கு கடைசி வரை நான் அதில விடாப்பிடியா இருந்தேன். அவ அவ ஃபர்ஸ்ட்டு பத்து வருஷம் கல்யாணம் ஆகும்போது அவ சொல்ல நான் கேட்க தான் மாட்டேன். ஆனா அவளுக்கு அந்த அப்பவுமே யோசிச்சிருக்கேன். அவ சொன்ன அவ வந்து கரெக்ட்டா நம்ம என்ன பார்த்துப்பா மெயினா. அ எங்க அண்ணன் வந்து நான் ஒரு அம்மா பிள்ளை மாரி. வீட்ல அம்மா கூடயே இருந்து வளர்ந்தவன். எங்க அப்பாட்ட கூட தைரியமா நான் பேச மாட்டேன். அப்படிங்கும்போது என்னை வந்து அவ பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு அந்த இது இருந்து வீட்டு அவங்க வீட்டு குடும்பத்த பார்த்துக்கிறா கஷ்டத்துல இருந்து, அப்போ நம்மளையும் பார்த்துப்பாங்கிற ஒரே சுயநலத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன். என்ன பார்த்துப்பாங்கிறதுக்காக தான். ஆனா அது வந்து கடைசியில பார்த்தா நம்ம குடும்பத்தையே ஒரு பார்த்துக்கிற மாரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டா அவ.
எவ்வளவு பெருமையா இருக்கு.
ஆமா, ஆமா.
சுயநலம்லாம் கிடையாது, அதெல்லாம் தப்பாக சொல்லக்கூடாது.
ம்.
என்னன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று என்கிட்ட இருந்து பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஜீரோ. அந்த டைம் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். என்னை வேலைக்கு கூட அனுப்பல, கல்யாணம் ஆகி வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்தது, ரெண்டு பசங்களும் வளர்ந்தது. இப்போ தான் ஒரு பத்து வருஷமாக தான்,
அதுவும் வந்து அதுவும் எங்க அப்பா தான். அது அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண உடனே எங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்க, அவ வேலைக்கு போயிட்டு இருந்தா. ஒரு மூணு மாசமா போயிருப்பான்னு நெனைக்கிறேன். மூணா நாலு மாசமா?
ரெண்டு மாதம் தான்.
ரெண்டு மாசம் போனா. அப்போ எங்க அப்பா வந்து வந்துட்டாங்க. வந்து இந்த மாரி, "நீ என்ன சம்பளம் வாங்குற? அத நான் குடுக்குறேன். நீ வேலைக்கு போகக்கூடாது.
நீ வேலைக்கு போக வேண்டாம்.
என் பையன பார்த்துக்கோ" அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓகே,
என் பையன நீ பார்த்துக்கணும் அப்படின்னு. அதுதான். ஆ அது அவ்வளோதான். எங்க அப்பாவோட கோபம் அவ்வளோதான். எங்க அம்மாவோட கோபம் அவ்வளோதான்.
எதனாலன்னா நான் ஒரு நாள் சமைச்சு கொடுத்து எங்கள் மாமனார் சாப்பிட்டாங்க. அதனால அந்த முடிவுக்கு மாறிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> அப்படி என்ன?
ரொம்ப கேவலமாக இருந்தது.
<laughs>
ஏன்னா ரொம்ப மோசமாக சமைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏ உன்ன தானே பார்த்துக்க சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்ன?
சரி, இப்போ நீங்க இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம்ல நம்ம அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா,
ஆ.
கண்டிப்பாக அது எங்கள் மாமனாரோட வாயில இருந்தே அந்த வார்த்தை வந்தது. அதுதான் நான் வந்து இத்தனை வருஷம் நான் இவங்க கூட ட்ராவல் பண்ணதில் முழுமை அடைஞ்ச வார்த்தை அது.
அதுவும் இப்ப தான் வந்துச்சு.
இப்போதான் வந்தது அதுவும்.
நானே பார்த்திருந்தா கூட என் பையனுக்கு
அது இல்ல, இல்ல. அப்படி கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லை, சினிமா டைலாக்லாம் இல்லை.
அது இல்லையா?
<laughs>
என்ன சொன்னாங்கன்னா, என்ன சொன்னாங்க நீங்கள் சொல்லுங்க.
அதாவது நான் என்னமோ நெனச்சேன். இவள பத்தி சொன்னாங்க. இப்ப தான் ஒரு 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 ஆறு மாசம் இருக்கும். என்னமோ நெனச்சேன். அவ சமாளிச்சுட்டா. அதாவது என்ன சொல்லுவாங்க, சூரியவம்சம் மாரி தான். ரெண்டு உதவாக்கரையும் எங்கே போய் என்ன செய்ய போதாங்கிற மாரி தான். அப்படிதான் நெனச்சோம் அப்படிங்கிற மாரி.
அப்ப கஷ்டமா இல்லையா அது சொல்லும் போது?
ஆ.
இல்லை, அது இளங்கன்று பயமரியாது. அப்போ கல்யாணம் ஆன ஜோரில் இருப்போம்ல, யார் என்ன சொன்னாலும் தெரியாதுல்ல.
ம். இல்ல அப்ப சொல்லல அதெல்லாம். எங்க அப்பா டைரக்ட்டா சொல்ல மாட்டாங்க. இந்த மாரிலாம் சொல்லல. நான் சொல்றேன் அப்படி.
நீங்கள் இப்போ பெற்றவங்க வந்து நம்மளை நாசமாக போவாங்க, இவங்க இவங்க நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? கல்யாணம் பண்ணி ஜெயிக்கிறாங்களா பார்க்கலாம்.
ஆனா வெளிய இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்கல்ல. வெளிய இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என் பையன் பொறந்தான். பையன் பொறந்தோனே நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
பையன் பிறக்கறத ஏன் சொல்கிறீங்க? என் பையன் வந்து நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகி இன்றைக்கோ நாளைக்கோ எனக்கு டெலிவரி ஆகிற டைமு, ஓகேவா? அப்போ வந்து எங்கள் மாமனார் வந்து என்னை பார்க்க வந்தாங்க.
எங்கள் மாமனார் என்னை பார்க்க வந்தால் கூட சாதாரணமாக வரமாட்டாங்க. ஒரு ஆப்பிள்னா ஒரு ஆப்பிள் கூட வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வீட்டோட முதல் வாரிசு இதுதான், ஃபஸ்ட்டு குழந்தை அவங்க வீட்டில். அப்போ என்னம்போது கூடையில் வாங்கிட்டு வருவாங்க பழம்லாம் எப்போவுமே. அப்போது என்னை பார்க்க வந்திருக்கும் போது என்ன செஞ்சாங்க, லாஸ்ட்டாக அந்த கூடையில் பழம் வாங்கிட்டு வரும்போது தான், அப்போ நான் சொல்கிறது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி, எங்களுக்கு இருபத்தோரு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டு என் கையில் கொடுத்தாங்க. அது யாருமே செய்ய மாட்டாங்க. உண்மையாக சொல்லணும்னா அந்த ஸ்டேஜில் அந்த டைமில் யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம் செஞ்சாங்க எங்கள் மாமனார். அதை வந்து நான் மறக்கவே கூடாது, நான் சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது அந்த விஷயத்த. பத்தாயிரம் ரூபாவை கையில் கொடுத்து, டெலிவரி எப்போ ஆகும்னு தெரியாது, அந்த டைம் வந்து நீங்கள் காசு இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, அதனால் இந்த காசை வச்சுக்கோங்கன்ட்டு அப்போ கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு போனால் ஒரு ரெண்டு நாளில் எனக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் திரும்ப அட்மிட் பண்ணியாச்சு. காலையில் திரும்ப அட்மிட் பண்ணாங்க. நைட்டு தான் குழந்தை பிறந்தது. நைட்டு எங்கள் மாமனார் பத்து மணிக்கு வராங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல்லாம் பூட்டிட்டாங்க. நான் பார்த்தே அவன் என் பேரனன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க கேட்ட மாதிரி பேரன் தான் பிறந்தான். சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த அனுபவம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் மாமனார் வந்தது, உடனே எங்கள் மாமியார் வந்தது, எங்கள் நாத்தனார் வந்தாங்க கூட. அதெல்லாம் வந்து ஒரு இனிமையான சந்தோஷம். அதெல்லாம் உண்மையாக சொல்லணும்னா
சூப்பர். ஓகே, அந்த படிப்படியாக அந்த முன்னேற்றம் அதை பத்தி சொல்லுங்க யூடியூப்பை பொறுத்த வரைக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து முதல் முதல் வந்து கொரோனா டைம் முடிஞ்சு நான் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வேலைக்கு கிளம்புறாங்க, ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அப்போ நானே வீடியோ எடுத்தேன். அப்போ இவங்க கூட என்கிட்ட சொல்லலை, இந்த வீடியோ எடு அந்த வீடியோ எடுன்னுலாம் சொல்லலை. நானே அவங்களுக்கு கட்டுற லஞ்ச் பாக்ஸ், என்னோடய முதல் முதல் லஞ்ச் பாக்ஸ் வந்து மீன் குழம்பு மீன் வறுவல், அதை நானே ஷூட் பண்ணேன். ஷூட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தேன். அவங்க எடிட் பண்ணி போட்டாங்க. அதான் என்ன என்னோடய முதல் வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்கும் நான் பேசுகிறதெல்லாம். அடுத்தடுத்து அப்படியே போட போட என்ன ஆச்சு, லஞ்ச் பாக்ஸ் தான் எனக்கு மெயின். அன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் செய்கிறேன், நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா கூட லைனாக தெரியும், அவ்வளவும் லஞ்ச் பாக்ஸ் தான் வரும். லஞ்ச் பாக்ஸ் தான் ஃபேவரட் என்னோடது இப்போ வரைக்கும்.
ம் சூப்பர்.
ஆ.
ஸோ இன்னொரு வீட்டுக்குள்ள பார்க்கும்போது அழகழகா உங்களுடைய ரொமான்டிக் மூமெண்ட்ஸ்லாம் அங்க இருக்கே, அதை பத்தி.
ரொமான்டிக்கானு எனக்கு தெரியாது, ஃபோட்டோ எடுத்தோம் அவ்வளோதான்.
<laughs>
<laughs>
ஏன்னா எங்கள் ரொமான்ஸ் ரொமான்ஸ் இல்லாமல் ரெண்டு குழந்தை பிறக்காதுல்ல. ரொமான்ஸ் இருக்கும், அதனால் தெரியாது அது.
அந்த அந்த போட்டோ எப்ப எடுத்தது?
அது நாங்கள் எங்கள் எங்கள் அக்கா எல்லாரும் வந்து பீச்சுக்கு போகும்போது எடுத்தது. இந்த ஃபோட்டோவும் வந்து நாங்கள் பீச்சுக்கு போகும்போது தான் எடுத்தது. நாங்கள் மோஸ்ட்லி வந்து அப்போ வந்து எப்படின்னா பட்ஜெட்குள்ளே போவோம்ல, நம்ம பீச்சு தான் பட்ஜெட். அங்கே போனால் மாங்காய் சாப்பிட்டு வந்துடலாம், மாங்காய் சுண்டல் சாப்பிட்டு வந்துடலாம். அதனால் பட்ஜெட்டுக்கு போகிறது அங்கே தான், பீச்சு தான்.
ஓகே, அடுத்து பின்னாடி ஒரு அழகான ஒரு புகைப்படம், அக்கா தங்கச்சி போட்டோ ஒண்ணு இருக்கு.
இந்த அக்கா தங்கச்சி இல்லை, என் பொண்ணு நானும். என் பொண்ணு வந்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ நாங்கள் போய் எடுத்தோம், கடையில் போய் எடுத்தோம்.
ம் ம் ம்
அவள் ஏன்னா காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி இது, அடுத்த நாள் காலேஜ் ஜாயின் பண்ணணும்.
ம் ஸோ நீங்களும் வந்து டெய்லரிங் பிஸ்னஸ் கடந்த ஒரு பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை நான் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே தைச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ, அதுக்கும் மேல எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் jeni அப்படின்னா என்ன ஒரு சில பேர் சொல்லுவாங்களா?
இப்போது ஒரு கஸ்டமர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கேட்குறாங்களோ அதை தைச்சி கொடுப்பேன்.
ம் ம்.
என்ன ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுப்பேன்.
ம்.
என்ன மாடல் கேட்டாலும், வெஸ்டர்ன் கேட்டாலும் சரி, எந்த ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுத்துருவேன்.
ஓகே. ஃபேன்ஸ் அண்ட் ஹேட்டர்ஸ் அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்கிறதுனா, எனக்கு நிறைய இந்த ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஊர் சைடு, அப்புறம் ஃபாரின், அப்புறம் சென்னையில். சென்னையில் எப்படின்னா இந்த பட்டினம்பாக்கம் அந்த மீன் அந்த இடத்துல வந்து மீன் வியாபாரம் பண்ணுவாங்களா, அந்த இடத்துல நிறைய பேர் எனக்கு அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. எனக்கு மெட்ராஸ் தமிழில் இனிமையாக பேசுவாங்க. நான் அதை ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி பேசுவேன் அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறமேட்டு ஊர் சைடு இந்த தேனி, சேலம் அந்த சைட்லேருந்துலாம் அழகாக பேசுவாங்க. அந்த பொண்ணுங்கள்லாம் எப்படி பேசுவாங்கன்னா, மாமா வந்துடுவாங்கக்கா, எங்கள் மாமா அப்படின்னு பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பேச்செல்லாம் என்ன என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு என்னை செல்லமாக கொஞ்சி, அதாவது வயசானவங்க பேசுவாங்க, எழுபது வயசு ஆளுங்கெல்லாம் அம்மா வந்து பேசுவாங்க என்கிட்ட. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. உண்மையாக சொல்லணும்னா என்கிட்ட பிடிச்சது அப்படின்னு சொன்னால், இப்போது பிடிச்சிருக்குதுன்னு சொன்னால், இந்த காலையில் எழுந்து நான் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு போய் கிச்சனில் போய் நிற்பேன். அதை தான் ரொம்ப பேர் ரசிப்பாங்க. அது எனக்கு அப்படியே கல்யாணம் ஆனதுலேருந்தே பழகி போச்சு. எனக்கு அந்த நாலு மணிக்கு எழுந்து செய்கிறது அப்படியே பழகி போச்சா, இது திடீர்னுலாம் வராது. உண்மையாக சொல்லணும்னா இது பழகினா மட்டும்தான் வருமே.
ஓகே. ஸோ இது நல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு அவங்க உங்களை ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஹேட்டர்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு?
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு நான் எதுவுமே சொல்கிறதாவே இல்லை. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு உண்மையாக சொல்லணும்னா. நான் தான் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லையா, அப்புறம் நான் அதை பற்றி எதுக்கு பேசணும்.
அதில் நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம்ல அதில்.
நல்ல விஷயங்கள் ஆ நல்ல விஷயங்கள் என்ன விஷயம்னா, சில விஷயங்கள் கரெக்ஷன் சொல்லுவாங்க.
ம்.
சிலது வந்து நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதை குறையா சொல்கிறாங்கன்னு நான் எடுத்துக்க மாட்டேன், அதை நிறைவாக எடுத்துப்பேன். சரி, அதை நம்ம செய்யாமல் இருந்துடலாம், இதை பண்ணாமல் இருந்துடலாம். அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த மீன் சாப்பிடும்போது கீரை சாப்பிடாதீங்கன்னுவாங்க. சில நிறைய டைம் நான் அதை எடுத்துருக்கிறேன் நான். அது சரி ஓகே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஒன்றுனா, இது எனக்கு சின்ன வயசுலேருந்து பழகுனதுனால உடம்புக்கு நாங்கள் அதை சாப்பிட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர். ஸோ இந்த ஒரு தருணத்துல வந்து எங்க சார்பா உங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்க போறோம்னு நினைக்கும் போது அது ஒரு தகுதியான இடத்துக்கு போய் சேருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அதுக்கு பின்னாடி இ- இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு உழைப்பு, ஒரு ஜேர்னி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வாழ்த்துக்கள்.
Thank you thank you. இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்காக வந்து நீங்கள் இந்த அளவுக்கு இன்டர்வியூ எடுத்தது, அதாவது என்னை செலக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா இது என்னோடய ஃபர்ஸ்ட் அவார்டு. எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காலேஜில் அவார்டு இருந்தது. ஆனால் இது வந்து டிஜிட்டலில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு அவார்டு எனக்கு. இது இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் நான் யோசிக்கிறேன் உண்மையாலுமே. இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிலாம் வந்து வாங்குவாங்களே, நான் டிவியில் மட்டும்தான் பார்த்துருக்கேன் அதெல்லாம் அவார்ட்ஸ்லாம். ஆனால் இப்படி லைவாக என்ன கூப்பிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னோடய லைஃப்பில் இது நான் எல்லாத்தையுமே சாதிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
அவ்வளோ பெரிய சந்தோஷம்னு வச்சுக்கோங்க.
Super. Thank you, thank you so much. உங்களை அடுத்த அவார்ட் மேடையில சந்திக்கிறோம் நாங்க.
கண்டிப்பாக நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.